கண்ணகி நகர் பகுதியில் 2017 முதற்கொண்டு பல்வேறு வளர்ச்சி பணிகளில் நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொண்டு பணியாற்றி கொண்டு வருகிறோம். தொடக்கத்தில் அது மாலை நேர வகுப்புகளாக ஆரம்பித்தது. கண்ணகி நகரில் இந்த முயற்சியை முன்னெடுத்தவர் மாரிச்சாமி என்பவர். அவ்வாறு அவர்கள் முயற்சி எடுக்கிற போது அதற்கான அனுமதியை பெற்று தந்தது மட்டுமே முதலில் நான் செய்த காரியம். அதற்கு பிறகு இந்த கண்ணகி நகருக்கு நான் வருகை புரிந்த போது இங்கே இருக்கிற மாணவர்கள் படித்து கொண்டிருப்பதையும் அவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுவதையும் நேரில் பார்த்தேன். அதன் தொடர்ச்சியாக படிப்பது குறித்த பல புத்தகங்களையும் நூலகம் அமைப்பதற்கான புத்தகங்களையும் நான் வழங்கினேன். பின்னர் இந்த மாணவர்கள் சிறப்பாக படித்தார்கள். அவர்களை எப்படியாவது கல்லூரியிலே சேர்க்க வேண்டும் என்கிற முயற்சி ஏற்பட்டது. நான் கல்வித்துறை செயலரையும் உயர்கல்வித்துறை செயலரையும் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு கல்லூரியிலே இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தேன். பெருந்தொற்று ஏற்பட்ட போது பெரிய சுணக்கம் இங்கே ஏற்பட்டது. அப்போது உணவுப் பொருட்களை எல்லாம் வழங்குவதற்கான முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அந்த நேரத்தில் நான் தலைமைச் செயலாளராக பணியேற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் தலைமைச் செயலாளராக இருக்கிற போது இந்த பகுதியில் இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை பல்வேறு அமைப்புகளின் மூலமாக செய்ய முடிந்தது. 1,20,000 பேர் இந்த பகுதியிலே குடியிருக்கிறார்கள். 20,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன. இங்கே இருந்து பலர் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கு செல்கிறார்கள். அதனால் இங்கே அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு துறையை சார்ந்த பல்வேறு நிறுவனங்கள் எடுத்தன. அதன் பலனாக இங்கே பாழடைந்த நிலையில் இருந்த இந்த கட்டடம் ஒரு தனியார் நிறுவனத்தின் உதவியா முதல் தலைமுறை மையம் என்று உருப்பெற்று இன்று இங்கே பல பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இளைஞர்கள் பயிற்சி பெறுகிறார்கள். 272 மாணவர்கள் முதல் தலைமுறை பட்டதாரியாக இந்த பகுதியில் உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த பகுதியிலே படித்த முதல் பட்டதாரிகள். அதைத் தொடர்ந்து பலர் இப்போது நிறைகலை, நிறை அறிவியல் போன்றவற்றை படிக்கவும் தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பல பணிகளை பெறுவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த முதல் தலைமுறை மையத்தில் அவர்களுடைய திறன்களை மேம்படுத்துவதற்கும் ஆட்டோ ஓட்டுவது, கலைகளை கற்றுக்கொள்வது போன்றவற்றிற்கான பயிற்சிகளும் அளிக்கப்படுகின்றன. பல்வேறு தொண்டு நிறுவனங்களின் மூலமாக அரசு பள்ளி, அரசு தொடக்கப்பள்ளி போன்றவை புனர் நிர்மாணம் பெற்றிருக்கின்றன. படிப்படியாக கண்ணகி நகரில் மாற்றத்தை ஏற்படுத்துவதும் 5-6 ஆண்டுகளுக்குள் இந்த பகுதியில் மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதும் நோக்கமாக கொண்டு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இந்த முயற்சிக்கு பலரும் ஒருங்கிணைந்து ஒத்தாசை தந்தால், அவர்களும் தங்களுடைய பங்களிப்பை செய்தால் நிச்சயமாக கண்ணகி நகரில் விரைவிலேயே பல மாற்றங்கள் ஏற்படும் என்று உறுதியாக நம்புகிறேன்.